ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருச்சி மலைக்கோட்டை. இது வந்து உச்சி பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 274 அடி உயரத்தில் இருக்குது. அதே மாதிரி 437 படிகள் இதில் வந்து இருக்குது. நம்ம இதை ஏறி தான் உச்சி பிள்ளையாரை போய் தரிசனம் பண்ண முடியும். இதற்கிடையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயுமானவர் சுவாமியோட கோவிலும் வரும். மிக பிரம்மாண்டமாக இருக்கும் உள்ளே போகும்போது பெரிய. இது மட்டும் இல்லாத குடைவரை கோவிலும் இங்கே இருக்குது. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இது பூட்டி வச்சுருக்காங்க அந்த இடத்தெல்லாம். இப்போ இது 4 பில்லியன் ஆண்டு பழமையான ஒரு கல். இமயமலையை விடவே மிகவும் பழமையான மலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இது வந்து மோனோலித்திக் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒற்றை கல்லால் ஆனது. இது வந்து பாண்டியன், சோழா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாயக்கர்களால் செய்யப்பட்ட கோவில்கள் இது. கொஞ்சம் நம்ம படி ஏறணும்னா உங்களுக்கு வந்து கடைகள் நிறைய பார்க்கலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு நிறைய ஜூஸு அந்த மாதிரியெல்லாம் விற்பாங்க. குடிச்சிட்டு அப்படியே மேலே ஏறணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 50-100 படி ஏறணும் அப்படின்னா உச்சி பிள்ளையாரை போய் நம்ம பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு டாப் வியூ காமிக்கிறேன். திருச்சி மாநகரமே அப்படியே உங்களுக்கு தெரியும். காவிரி ஆறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே நம்ம கோவில் உள்ள பிராகாரத்துலேருந்து பார்க்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். கோபுரம் அவ்வளோ சூப்பராக தெரியும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா காற்று வந்து அப்படியே வீசிட்டே இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கமோட கோபுரம். இது மலைக்கோட்டையிலேருந்து நம்ம உங்களுக்கு காமிக்கிறோம். அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட் உங்களுக்கு வந்து நீட்டாக தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ். அது உங்களுக்கு காவிரி ஆறு கீழே ஓடும். ஆளையே தள்ளி விடுற மாதிரி அப்படி ஒரு காற்று. நாங்கள் போன அன்னைக்கு எப்பயுமே இப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு ரொம்ப சூப்பராக காற்று அடிச்சுட்டே இருந்தது. கோவிலை விட்டு இறங்கி கீழே வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து சைடில் போய் அந்த கல்லில் பாறையில் உட்காந்துட்டு இருக்காங்க. செம்ம காற்று அன்னைக்கு. நம்ம சுத்தமாக அந்த பாறையில் ஏறவே முடியலை. அப்படி வந்து தள்ளுத்து நம்மளை. ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.